DRDOவோட தலைவர் லீடர்ஷிப்பில் IAFக்கு ஒரு மிசைலை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் கைஸ் இந்தியாவோட next generation hypersonic stand off missile. இப்போ கைஸ் ஸ்டாண்ட் ஆஃப் மிசைல்னா long range air to surface missile. அதுதான் கைஸ் ருத்ரம் 4. IAFக்கு இது ஒரு கேம் சேஞ்சராக இருக்கும். இந்த மிசைலை பற்றி தான் கைஸ் நம்ம வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கைஸ் ருத்ரம் 3 பார்க்கலாம். ருத்ரம் 3 550 கிலோமீட்டர் ரேஞ்சை வச்சிருக்கு. ருத்ரம் 4 மார்க் 5 வேகத்தில் போகும். இந்த வேகம் இதை ஹைப்பர்சோனிக் மிசைலாக மாற்றுது. 1000லேருந்து 1500 கிலோமீட்டர் ரேஞ்ச் போய் இலக்குகளை இதால் துல்லியமாக தாக்க முடியும். இந்த ருத்ரம் மிசைல்ஸை DRDOவோட ASL advanced system laboratory ஹைதராபாத்தில் டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கைஸ் ருத்ரமோட சீரியஸில் என்னென்ன மிசைல் இருக்கு, இந்த மிசைல்ஸோட அட்வான்டேஜஸ் என்னென்னு பார்த்துக்கலாம். ருத்ரம் 1 1500 கிலோமீட்டர் ரேஞ்ச் வச்சிருக்கு. எதிரியோட ரேடார் கம்யூனிகேஷன் சிஸ்டம்ஸ் துல்லியமாக அடிக்கிறதுக்காக ருத்ரம் 1 உருவாக்கி இருக்காங்க. இப்போ ருத்ரம் 2ல ரேஞ்சை மட்டும் அதிகரிச்சிருக்காங்க. இதோட ரேஞ்ச் கைஸ் 350 கிலோமீட்டர் இருக்கு. அடுத்தது guys Rudram 3 high bunkers command சென்டர்ஸையும் அடிக்கிறதுக்காக இதுல டபுள் சீக்கர்ஸை பொருத்திருக்காங்க. இப்போ கைஸ் சீக்கர்னா ஒரு நேவிகேஷன் சிஸ்டம்ஸ் தான். அப்படி பார்க்கும்போது இதுல டபுள் சீக்கர்ஸ் பொருத்திருக்காங்க. ரெண்டு நேவிகேஷன் சிஸ்டம் இதுல இருக்கு. Millimetre waves advanced terminal guided systems, இதால எல்லா வெதர்லையும் சிறப்பாக செயல்பட முடியும். அடுத்தது guys IR infrared homing guided systems. இதை கைஸ் ஹீட் சோர்ஸ் மிசைல் சிஸ்டம்னு இதை சொல்லலாம். இந்த ரெண்டு கைடட் சிஸ்டத்தை வச்சு ருத்ரம் 3 மிசைலோட அக்யூரசியை அதிகப்படுத்தியிருக்காங்க கைஸ். இதனால வந்து இந்த மிசைல் துல்லியமாக தாக்க முடியும். இப்போ Rudram 4 hypersonic long range stand off மிசைலா இதை உருவாக்கியிருக்காங்க. IAFக்கு ருத்ரம் 4 ஒரு புது ஸ்ட்ராட்டஜியே உருவாக்கும். ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மிசைல் உருவாக்குறதுக்கு நம்மளுக்கு ஒரு 10-15 வருஷம் ஆகும் அந்த மிசைலை கரெக்டாக நம்ம உருவாக்குறதுக்கு. ஓகே ருத்ரம் 1ல அது ரேடார்ஸை மட்டும் அடிக்கிற மாதிரி டெவலப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அது ஒரு ரேஞ்ச் கம்மி தான். அது ருத்ரம் 2ல அதோட ரேஞ்சை மட்டும் டெவலப் பண்ணியிருந்தாங்க. ருத்ரம் 3ல அதோட கைடட் சிஸ்டம்ஸை டெவலப் பண்ணியிருந்தாங்க. இப்போதான் கைஸ் ருத்ரம் 4ல அதோட ரேஞ்சையும் அதுவும் இல்லாமல் அதோட ஹைப்பர்சோனிக் மிசைலாவையும் மாற்றி அதோட ஸ்டாண்ட் ஆஃப் மிசைலாக மாற்றிருக்காங்க. ஒரு மிசைல் கைஸ் கரெக்டாக அப்டேட் பண்ணிட்டு வந்தால் தான் இந்த அளவுக்கு வந்து அந்த மிசைல் பவர்ஃபுல்லாக இருக்கும். இந்த மிசைல் மார்க் 5 ஹைப்பர்சோனிக் வேகத்தில் போகும். அதுவும் இல்லாமல் இது குவாசி பலிஸ்டிக் ஃபிளைட் பாத்தை ஃபாலோ பண்ணுது. குவாசி பலிஸ்டிக் ஃபிளைட் பாத்னா என்னன்னு பார்க்கலாம். இந்த மிசைல் கம்மியான உயரத்தில் பறக்கும். மிட் ஃபிளைட்டில் இதால் மெனுவபிலிட்டியும் பண்ண முடியும். அந்த நேரத்தில் கைஸ் மார்க் 5 ஹைப்பர்சோனிக் வேகத்திலையும் இந்த மிசைலால் போக முடியும். இந்த டெக்னாலஜி நம்மளுக்கு ஒன்றும் புதுசு இல்லை. இதை ஏற்கனவே ரிலை சர்ஃபேஸ் டு சர்ஃபேஸ் மிசைலில் பயன்படுத்தி இருக்கோம். இப்போ கைஸ் ரஷ்யாவோட S-400, சீனாவோட HQ-9 மாதிரி அட்வான்ஸ்டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தாட கூட இந்த ருத்ரம் 4 மிசைலை தடுக்கிறது கஷ்டம். இப்போ கைஸ் ருத்ரம் 4ல இருக்கிற முக்கியமான டெக்னாலஜிஸை பற்றி பார்க்கலாம். First guys hypersonic speed. Terminal ஃபேஸில் இந்த மிசைலால் மார்க் 5 ஸ்பீடில் போக முடியும். ஏன் அதுக்கும் மேலே இதால் போக முடியும். ரெண்டாவது கைஸ் துல்லிய தாக்குதலுக்காக இதில் நிறைய நேவிகேஷன் சிஸ்டத்தை பொருத்தியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் INS, ரெண்டாவது GPS, மூணாவது IRR navigation system இருக்குது. இதை வந்து கைஸ் GPSக்கு பதிலாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். GPSஐ விட கொஞ்சம் பவர்ஃபுல்லான சிஸ்டம்னு சொல்லலாம். அதாவது GPSோட ஒரு அப்டேட் பண்ண வெர்ஷன்னு சொல்லலாம். நாலாவது guys passive seeker navigation system இருக்குது. இந்த மாதிரி கைஸ் பல சிஸ்டம்களை இதில் பொருத்தி இருக்கிறதுனால இதால் இலக்கை துல்லியமாக தாக்க முடியும். மூணாவது guys Rudram 4 light weight design. Rudram 3 600ல இருந்து 700 கிலோ இருக்கும். ருத்ரம் 4 மிசைலை ருத்ரம் 3யை விட எடை கம்மியாக உருவாக்கியிருக்காங்க. இதனால Su-30 Mark 1Aல ஒரே நேரத்தில் 4 ருத்ரம் 4 மிசைலை எடுத்துகிட்டு போக முடியும். நம்ம ருத்ரம் மிசைலை வந்து ஒன்னோ ரெண்டோ எடுத்துகிட்டு போயிட்டு மற்ற மிசைலையும் நம்ம இந்த இடத்துல எடுத்துகிட்டு போக முடியும். அதுவும் இல்லாமல் கைஸ் மிராஜ் 200லையும் ரஃபேலையும் நம்ம ஈஸியாக இதை இன்டகிரேட் பண்ண முடியும். நாலாவது கைஸ் குவாசி பலிஸ்டிக் ஃபிளைட் பாத்தியோட ரேடார்ல இருக்காம இதால துல்லியமாக தாக்க முடியும். இந்த மாதிரி சிஸ்டம்ஸ் கைஸ் ருத்ரம் 4 வந்து இன்னும் பவர்ஃபுல்லாக மாற்றுது. இந்த டிசைன் IAFக்கு ஒரு புது ஸ்ட்ராட்டஜியே உருவாக்கும். ஒரு ஃப்ளைட்டில் பல ருத்ரம் மிசைலையும் எடுத்துகிட்டு போகலாம். அப்படி இல்லைன்னா கைஸ் மற்ற மிசைலையும் ருத்ரம் மிசைல் கூட நம்மளால் எடுத்துகிட்டு போக முடியும். இதனால கைஸ் IAFக்கு அதிக லோட் கெப்பாசிட்டி கிடைக்குது. டீப் ஸ்ட்ரைக் கேப்பபிலிட்டியும் நம்ம IAF கிடைக்குது. இப்போ கைஸ் ஃபர்ஸ்ட் ரிப்போர்ட்ல ருத்ரம் 4 ஒரு சப்சோனிக் க்ரூஸ் மிசைல்னு தான் சொன்னாங்க. அது பழைய டேட்டா. இப்போ DRDOவோட கவனம் ஹைப்பர்சோனிக் டெக்னாலஜி மேலே தான் திரும்பி இருக்கு. உலகம் முழுக்கவே எல்லா நாடுகளும் ஹைப்பர்சோனிக் தான் அடுத்த நெக்ஸ்ட் ஜெனரேஷன் டெக்னாலஜி நம்பிக்கிட்டு இருக்காங்க மிசைல்ஸ்ல. இருக்கும்போது நம்ம DRDO மட்டும் எப்படி ஒரு சப்சோனிக் க்ரூஸ் மிசைலை தயாரிப்பாங்க? ருத்ரம் 4 வந்துருச்சுன்னா IAF safe டிஸ்டன்ஸ்லயே இருந்து எதிரி நாட்டுக்குள்ள இலக்குகளை இதால துல்லியமா தாக்க முடியும். இந்த Rudram 4 hypersonic long range stand off weapon கிடைச்சிருச்சுன்னா இதுதான் கைஸ் IAFக்கு அடுத்த கேம் சேஞ்சர் மிசைலாகவும் இருக்கும். இந்த ருத்ரம் 4 மிசைலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய், குட் நைட்.